மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் இந்த Maayan Mayam சேனல்ல தொடர்ந்து ஒவ்வொரு பயிற்சிகளை பற்றியும் ராசி பலன்களை பற்றியும் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, ராசி பலன்கள் இப்படி எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி இப்ப பார்க்கலாம். இப்ப ரிஷப ராசியை பொறுத்தவரையிலும் சுக்கிரனின் ராசியில் பிறந்த நீங்கள் இயற்கையிலேயே ஆடம்பரத்தை அதிகம் விரும்பக்கூடியவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை பேச்சால் வசீகரப்படுத்தக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எல்லா வகையிலும் வளமான பலன்களை அடையக்கூடிய நாட்களாக இருக்கும். ராசிக்கு லாபஸ்தானத்தில் பதினோராம் வீட்டில், அதாவது பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய ராகு சஞ்சாரம் செய்வதால் எதிலும் தைரியத்தோடும் செயல்படக்கூடிய பலமும் உண்டாகும். அதே சமயம் ராசிக்கு பத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வருகின்ற இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் எடுக்கும் முயற்சியில் வெற்றி தாராளமாக தடவரவுகள், பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய பலமும் ஏற்படும். புதிய யுக்திகளை பயன்படுத்தி தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் குறைவதால போட்ட முதலை எளிதில் எடுக்கக்கூடிய பலமும் நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். வெளியூரிலிருந்து பொருளாதார அனுகூலங்களை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கௌரவமான வாய்ப்புகளை கிடைப்பது மட்டுமில்லாமல் தற்போது இருக்கக்கூடிய வேலை பளு சற்று குறைந்து மன நிம்மதியோடு பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வுகளை அடையக்கூடிய அதிர்ஷ்டமும் உங்களுக்கு உண்டு. நீண்ட நாளைய கனவுகள் எல்லாம் கைகூடி மகிழ்ச்சி ஏற்படும். உடல் ரீதியாக இருந்த பாதிப்புகள் எல்லாம் படிப்படியாக விலகி வளமான பலன்களை பெறுவீர்கள்.
அதே சமயம் குரு பகவான் ஆண்டு தொடக்கத்துல ஜென்ம ராசியில சஞ்சரித்து ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பதால் பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சியும் பூர்வீக சொத்து சம்பந்தமாக அனுகூலமான பலன்களும் வளமான வாய்ப்புகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஜென்ம ராசியில குரு சஞ்சாரம் செய்வதனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருப்பது, ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. ஜென்ம ராசியில சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் வருகின்ற பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் திருக்கணிதப்படி ராசிக்கு தனஸ்தானம் என சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. குரு பார்வை ஆறு எட்டு பத்து ஆகிய ஸ்தானங்களுக்கு ஏற்பட இருப்பதால் உங்களுக்கு இருக்கும் மறைமுக எதிர்ப்புகள்லாம் குறையும். உடல் ஆரோக்கிய ரீதியாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகள் எல்லாம் விலகி சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய பலமும் கடன்கள் எல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய யோகமும் பிறருக்கு தந்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய பலமும் மனைவி பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சியும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் வரும் நாட்களில் கிடைக்கும். வீட்டில் மங்கள காரியங்கள் நடைபெறும், மன மகிழ்ச்சியும் ஏற்படும். சர்வகிரகமான ராகு கேது ஆண்டு தொடக்கத்தில் ஐந்தில் கேது பதினொன்னில் ராகுவாக சஞ்சாரம் செய்ய இருப்பதால் தேவையற்ற அலைச்சல், அசையா சொத்து வழியில் வீண் செலவுகள், தாய் வழியில் மனக்கவலை ஏற்படும். குருவும் சனியும் சாதகமாக சஞ்சாரம் செய்ய இருப்பதால ஏப்ரலுக்கு பிறகு நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த புத்தாண்டு எல்லா வகையிலும் ஏற்றத்தை தரும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பூர்வீக சொத்துகளால் எதிர்பார்த்த ஆதாயங்களை பெறுவீர்கள். முடிந்தவரை குடும்ப விஷயங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது மிக மிக நல்லது. கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனமுடன் செயல்படுவது நல்லது. சில நேரங்கள்ல நம்பியவர்களே துரோகம் செய்வார்கள் என்பதால் மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பது, ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றை தவிர்த்து விடுங்கள். வம்பு வழக்குகள்ல தீர்ப்பு சாதகமா அமையும். கொடுத்த கடன்களும் வீடு தேடி வரும். அதே சமயம் தொழில் வியாபாரத்துல சற்று மந்த நிலை நிலவினாலும் பிரச்சனைகளை எல்லாம் முழுமையா விலகி ஏப்ரலுக்கு பிறகு நல்ல முன்னேற்றங்களை பெறுவீர்கள். அதிக முதலீடுகளை செய்யும் பொழுது கவனமாக இருக்கவும். சில சமயங்களில் பிறர் செய்யும் தவறுகளுக்கு பொறுப்பு ஏற்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான கிழமை புதன். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவன்.
திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சகசரலிங்கேஸ்வரருக்கு வில்வ அர்ச்சனையும் தேனாபிஷேகமும் செய்து வர உங்களோட பிரச்சனைகள்லாம் படிப்படியா குறைஞ்சு நல்ல நிம்மதியோட இருப்பீங்க. அதே சமயம் முருகனை, ஏன்னா இந்த ஆண்டு செவ்வாய் ஒன்பது கூட்டுத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூட்டுத்தொகை ஒன்பது செவ்வாய்க்கு உகந்தது. அப்ப முருகனை வழிபட நித்தியமா முருகனை வழிபட்டு வர வர உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் எல்லாம் குறைஞ்சு நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.